Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
காரு வீடு வாங்கி தான் சம்பாரிச்சு வாழ்ந்துக்கணும். நம்ம சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா அவன் செத்துருவான்.
இந்த வாரம் வா தமிழா வாழ மிடில் கிளாஸ் ஃபேமிலி பத்தி பேசியிருக்காங்க. அதுல இந்த கப்புள் பார்த்தீங்கன்னா, லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. வீட்டை எதிர்த்துட்டு. இதுல அவங்க wife என்ன பண்றாங்கன்னா, டிமாண்ட் வைக்கிறாங்க. வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பெரிய ஒரு பணக்காரனா இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனா இந்த ஹஸ்பண்ட் ரொம்ப ரொம்ப நொந்து போறாரு. ஏன் அப்படின்னா, லவ் பண்ணி மேரேஜ் பண்ணோம். ஆனா எனக்கு அந்த லவ் கிடைக்க மாட்டேங்குது. வெறும் பிரஷர் மட்டும் தான் கிடைக்குதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாருங்க.
கல்யாணம் எவ்வளவு வருஷம் ஆச்சு உங்களுக்கு?
எட்டு வருஷம் ஆகுது.
எட்டு வருஷத்துல ஹனிமூனு கூட போனதில்ல, வெளியில சந்தோஷமா ஒரு இடத்துக்கு போனதில்ல.
இவங்க லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்கல்ல. லவ் மேரேஜ் எதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சந்தோஷமா வாழ்றதுக்காக, லவ் பண்றதுக்காக. தனியா வீட்டை விட்டு ஓடி வந்து தனியா செப்பரேட்டா வாழ்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா அன்பா தானே இருக்கணும். சாப்பிட சாப்பாடு இருந்தா போதுமே, உடுத்த துணி இருந்தா போதுமே, ஃபண்டமெண்டல் திங்ஸ் இருந்தா போதுமே, அதையும் தாண்டி ஒண்ணு பண்ணணும், வாழ்ந்து காட்டணும் மத்தவங்க முன்னாடி சொல்லி, சொல்லி, சொல்லியே அந்த லவ் மேரேஜ் பண்றதுக்கான அர்த்தமே இல்லாம பண்ணிட்டாங்க இந்த பொண்ணு.
ஒரு ரெஸ்டாரண்ட் எடுத்து ஒரு ஒரு வாரம் நல்லா தங்கி நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு.
இவர் இந்த மாரி சொல்றாரு. தனியா wife கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு வந்து இவர் சொல்றாருல்ல. அப்ப அவர் மனசுல எவ்வளவு வலி இருந்திருக்கணும். அப்ப இந்த wife கிட்ட எவ்வளவு ஷேர் பண்ண நினைச்சிருப்பாரு. அதுக்கான ஸ்பேஸே இவங்க குடுக்கவே இல்ல. ஏங்க ஒரு லவ் மேரேஜ் பண்றது எதுக்காக பண்றோம்? அந் புடிச்ச பொண்ணு கூட வாழணும் அப்படிங்காக அம்மா, அப்பா எதிர்த்து வந்து பண்றாங்க அப்படின்னா, கடைசியில அந்த வாழ்க்கைக்கு பிரயோஜனமே இல்லாம இந்த பொண்ணு பண்ணா, எதுக்கு லவ் மேரேஜ் பண்ணிட்டு? பேசாம அரேஞ்ச் மேரேஜே பண்ணியிருக்கலாமே!
பாசங்கிறது அம்மா மேல கூட எனக்கு கிடையாது. ஏன்னா அம்மா கையில நான் சாப்பிட்டது கூட எனக்கு ஞாபகத்துல இல்ல. எனக்கு பாசம் கிடைச்சது ஃபுல்லா இவகிட்ட இருந்து மட்டும் தான் லவ் பண்ணும்போது. அது கண்டினியூவே ஆகல.
இந்த பையனோட அப்பா சின்ன வயசுல வேற கல்யாணம் பண்ணி போயிட்டாரு. அம்மா வந்து ஆசிரமத்த சேர்த்துட்டு போயிட்டாங்க. இந்த பையனுக்கு அன்பு இல்லாம இருந்தபோது, இந்த பொண்ணு லவ் பண்ணும்போது நெறைய லவ் குடுத்துருக்காங்க. அந்த அன்பு இவருக்கு பிடிச்சு போய் தக்க வச்சுக்க நெனச்சு, இந்த பொண்ண தனியா கூட்டி வந்து செப்பரேட்டா வாழ்றதுக்காக நெறைய ஏற்பாடு பண்ணி அந்த வாழ்க்கை வாழ தொடங்கியிருக்காங்க. ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த பொண்ணுட்ட இருந்து லவ் மட்டும் வரலங்க. லவ் மட்டும் தான் வரல. மத்த எல்லாமே வந்திருக்கு. பிரஷர் வந்திருக்கு. ஒரு ஏமாற்றம் வந்திருக்கு. ஒரு அழுத்தம் வந்திருக்கு. ஒரு பொறுப்பு இல்லாத பேச்சு வந்திருக்கு. அப்ப இந்த பையன் என்னங்க பண்ணுவான்?
அவர் ஏதாச்சும் என்கிட்ட பேச வந்தாலே அடுத்து நான் அவர்கிட்ட என்ன கேட்கணுங்கிறத என் மைண்ட்ல இருக்க ஒழிஞ்சு அவர் என்ன பேச வராரு அப்படிங்கறது எனக்கு ஏத்துக்கிற அந்த மனப்பக்குவம் வரமாட்டேங்குது.
மைண்ட் ஃபுல்லா அவர்ட்ட என்ன டார்ச்சர் பண்ணலாம், அடுத்து என்ன கேட்கலாம், என்ன மாரி அவர் பிரஷர் குடுத்து அவர் நிம்மதிய கெடுக்கலாம்னு மட்டும் மைண்ட்ல இருந்துச்சுன்னா, வாழ்க்கை எப்படி இருக்கும்? எப்படி வாழ்வீங்க? இத தூக்கி ஓரமா வச்சுட்டு, அம்மா, அப்பா இல்லாத பையன் வந்து தனக்காக வந்திருக்கானேன்னு சொல்லி அன்ப மட்டும் குடுங்க. அதுக்காக தான் இந்த லவ் மேரேஜ் பண்ணியிருக்கீங்க. சந்தோஷமா இருக்கணும். போட்டு பிரஷர் பண்ணி அவன சாவடிச்சிடாதீங்க.
காதல் இங்க டார்ச்சரா மாறி இருக்கு.
அடுத்து இந்த கப்புள். இந்த அம்மா பார்த்தீங்கன்னா, அவங்க புருஷன்கிட்ட வந்து வீடு வேணும், கார் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா ஆல்ரெடி இவங்க வீடு வச்சிருக்காங்க, கார் வச்சிருக்காங்க. அதை மீறி பெரிய வீடு வேணுமா, பெரிய கார் வேணுமா?
ரிலாக்ஸா வந்து அந்த கார்டன்ல டேபிள் போட்டு நான் உனக்கு டீ இஞ்சி போட்டெல்லாம் வச்சு தரேன் உனக்கு இஞ்சி போட்டு வச்சு கொடுத்தா பிடிக்கும் அந்த மாதிரி எல்லாம் தான் நான் கேட்கறேன் வேற எதுவும் பெருசாலாம் கேட்கல.
இவருடைய மாச இஎம்ஐ வந்து வாங்குற சேலரில முக்காவாசி அதுல போதுங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்காம இந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா,
இப்ப ஐம்பதனாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன் நான் தனியா கடை வச்சிருக்கேன் நான் கூட ஹெல்ப் பண்றேன் வா கட்டலாம்.
என்ன கட்டலாம்? போற போக்க பார்த்தா பாட தாங்க கட்டணும். ஏங்க வாழுங்க உங்க லைஃப. மத்தவனோட மேல வரணும், மேல வரணும்னு சொல்லி சொல்லியே உங்க லைஃப கெடுத்துட்டு வருஷத்த போக்கிட்டு கடைசியா செத்து போக தான் போகிறீங்க எல்லாமே.
யானையில வந்து சீர் கொண்டு வரணும்.
அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பொண்ணு பத்து வயசு பொண்ணு டிமாண்ட் பண்ற அளவுக்கு இவங்களோட பேச்சுவார்த்தை இருக்கு சார்.
பத்து வயசு பொண்ணு இப்பவே டிமாண்ட் பண்றதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த அம்மா தாங்க. ஃபர்ஸ்ட் அவனை மாதிரி வாழணும், இவனை மாதிரி வாழணும், அந்த மாதிரி வாழணும், இந்த மாதிரி வாழணும் நினைக்காம முதல்ல வாழணும் சந்தோஷமா நிம்மதியா.
அவளை சந்தோஷமா வச்சிருக்கிறேன் மூணு வேளை சாப்பாடு போடுறேங்கிறாரு. இது உங்களுக்கு பெருசா தெரியலையான்னு கேக்குறேன்.